நான் எங்கு வாழ்கிறேன், ஏன் இங்கு வருகிறாய்? இந்த மண்ணை தேடி வந்த கூட்டம் யாவையும் ஆவியெல்லாம் கூடாக்குவேன்.
ஐயோ அம்மா, என்ன மிதி இப்படி மிதிச்சு புட்டே.
இளவெடுத்த பியாய் இவ்வளவு நேரம் சும்மா தானே நின்னுட்டு இருந்து திடீர்னு கிறுக்கு பிடிச்சாப்புல அந்த ஆட்டம் ஆடிச்சு. ஆடுனது மட்டும் இல்லாம சமுட்டி சமுட்டின்னு போட்டு சமுட்டி விட்டே அம்மா பிட்டி கிட்டியெல்லாம் உடஞ்சு போச்சு. ஒருவேளை இந்த பியாய்க்கு கிறுக்கு எதுவும் பிடிச்சு போச்சோ?
சின்னு பொறுமையா பேசுடி. மனசுக்குள்ள நினைச்சாலே இந்த பியாய் கண்டுபிடிச்சு சமுட்டு சமுட்டுன்னு சமுட்டும். இதுல நீ வேற கத்தி கத்தி பேசுறிய, அதுக்கு அதுக்கு உளுந்துற போகுது.
இல்ல உத்தரசா, என்னால முடியல. இவ்வளவு நேரம் நம்ம கிட்ட நின்னு ஒழுங்கா தானே மூடிட்டு பேசிட்டு கிடந்து திடீர்னு தலையை விரிச்சு போட்டு ஆடுது, காலை தூக்குது, கையை தூக்குது. நம்மளை பார்த்தா எப்படி தெரியுது? அது மட்டுமா, சரி ஆடுனதுதான் ஆடுது, எப்படியோ கருமம் ஆடிட்டு போகுதுன்னு விட்டா அந்த மிதி மிதிக்குது. போற போக்குல எத்தி எத்திலா மிதிக்குது.
ஒருவேளை பேய்க்கு நரம்பு தளர்ச்சியோ?
யோ தொப்பி மண்டை, வீணா நீ இப்ப அடி வாங்கி சாவாத பத்துக்க. ஒழுங்கா வாயை முட்டி சும்மா கடை.
முனி, ஏ முனி, ஏ முனி, உன்னதான் கூப்பிடுறேன், காது கேக்குதா இல்லையா? இழுவே, நீ ஏதோ பேசுன மாதிரி இருக்கு, ஆனா ஒண்ணு என் காதுல உழல பாத்துக்க. என்னது காதுல உழலையா? ஆ இழுவே, என்ன சொல்ற? வாய் மட்டும் அசையுது, ஒண்ணுமே கேட்க மாட்டேங்கி. என்னது காது கேட்கலையா? அந்த பியாய் அடிச்ச அடியில காது கேட்காம போயிட்டு போலயே. இழுவே, நீ என்ன பேசுறன்னு ஒண்ணுமே எனக்கு காதுல உழ மாட்டேங்கி, காது கேட்காம போயிட்டு போல. இந்த பியாய் சென்னி வாக்குல ஒரு எத்து விட்டுச்சு, அப்ப ஃபியூஸ் போன காதுதான் இப்ப வரைக்கும் ஒரு அசைவு ஒண்ணும் கேட்கலடி.
ஏன் டார்லிங்கு அழகா இருக்கான்னு நினைச்சா இந்த ஆட்டம் ஆடுறா. அம்மா பாக்கே பயங்கரமா இருக்கு. தலையெல்லாம் விரிச்சு போட்டு தலைவிரி கோலமா இல்ல கிடக்கா. நல்ல வசமா வந்து சிக்கி இருக்கேன். பேசாம அந்த பல்லிக்கும் கரப்பாம்பூச்சிக்கும் எறும்புக்கும் காவலா அங்கேயே ஓடிட்டு இருந்திருக்கலாம். இங்க வந்து இந்த பியாயிட்ட இவ்வளவு மிதி வாங்கணுமாக்கும்.
செல்லத்தாய்க்கா.
என்னடி?
தின
கிறுக்காரி கிறுக்காரி, உனக்கு என்ன பைத்தியமா பிடிச்சிருக்கு? அதானே, எதுக்கு என்ன கூப்பிட்டா? கூப்பிட்டு ஆன்னு கத்திட்டு கிடந்தா என்ன அர்த்தம்?
ஜலதாய்க்கா, அது இல்லக்கா, இந்த பேய் ஆட ஆட எனக்கு ஒரே இந்த பாட்டு மண்டைக்குள்ள வந்துட்டே இருந்து அதான் படிச்சேன், வேற ஒண்ணும் இல்ல.
சரி, இந்த பியாய் நல்லா ஆடிட்டு நம்மளுக்கும் நாலு மிதியையும் போட்டுட்டு திரும்பவும் ஏன் இங்கே நின்னுட்டு இருக்கு?
அதான் எனக்கும் தெரியல. அப்பப்போ என்னைய வேற முறைச்சி முறைச்சு பாக்குது, அது வேற பயமா கிடக்கு.
ஆமா சின்ன பொண்ணு, நானும் பாத்துட்டு தான் இருக்கேன். ஒன்னதான் முறைச்சு முறைச்சு பாக்குது. அதான் ஒழுங்கா வாயை மூடிட்டு சும்மா இருக்கணுங்கிறது. தேவையில்லாம ஏதாச்சும் பேசினா ஒன்னதானே பார்த்து முறைக்கும். இழுவே இழுவே, ஏன் கத்தி தொலைகிற செவிட்டு நாயே? எனக்கு காது கேக்குது, உனக்கு தான் காது கேட்க வழியா போயிட்டு. என்ன சொன்னா? மண்ணாங்கட்டியும் சொல்லல, ஒழுங்கா மூடிட்டு சும்மா கடை பத்துக்க, சும்மா வா வான்னு. அதான் காது கேட்டு தொலைல, வேற என்ன ஏன் சாவடிக்க எங்களை போட்டு? என்னமோ சொல்லியா, ஆனா ஒன்னும் புரியதான் மாட்டேக்கி. ஆமா, அந்த பியாய் இங்க தானே நின்னுச்சு, அதுக்குள்ள என்ன பியாய காணோம்? நம்மள அடிச்சு அடிச்சு அந்த பியாய்க்கே டயர்டா இருக்கும் போல. அதான் பேய் இருக்குமா இருக்கும். ஒருவேளை தின்னுபுட்டு திரும்ப அடிக்க அடுத்த ரவுண்டு வரும், அதுக்குள்ள இந்த இடத்த விட்டு காலி பண்ணணும். சின்ன பொண்ணு, ஏ சின்ன பொண்ணு, ஏ செல்லத்தை அந்த சின்ன பொண்ணு பாருங்க, வாய பேன்னு பொளந்து வச்சுட்டு அப்படியே எதையோ பார்த்துட்டு கிடக்கா. அவளுக்கு வேற வேலை இல்ல, அவ சும்மா பார்த்துட்டு கிடப்பா. அவ வாய் வச்சுட்டு சும்மா கிடக்கணும், எதையாச்சும் சொல்லி சொல்லிட்டு கிடப்பா. இல்லக்கா, இவ ஆளே சரியில்லை. இவ்வளவு நேரம் நல்லா தான் இருந்தா, திடீர்னு மூஞ்சி ஒரு மாதிரி மாறின மாதிரி இருக்கு, வாய் பொளந்தாப்புல கிடக்கு, என்னன்னு தெரியலையே.
சின்ன, ஏ சின்ன, என்னடி ஆச்சு? சின்ன, ஏ சின்ன பொண்ணு, சின்ன பொண்ணு, உனக்கு என்ன ஆச்சு?
இவ என்ன அந்த பியாய விட அம்புட்டு அழகா டான்ஸ் ஆடிட்டு கிடக்கா, இவளுக்கு இந்த அளவுக்கு ஆட தெரியாதே. அதானே, இதுல மஞ்சள் கலர் சேலையெல்லாம் கட்டி வச்சிருக்கு. இவ்வளவு நிறைய பக்கத்துல பேண்ட் சட்டையோட தானே இருந்தா, திடீர்னு என்ன மஞ்சள் கலர் சேலை கட்டி இருக்கா? சிவா பாக்குற பார்வையே சரியில்லை. எனக்கு என்னமோ இவளுக்கு பியாய் தான் பிடிச்சிருக்குன்னு நினைக்கேன். என்னது பியாய் பிடிச்சிருக்கா? பியாய் இவ்வளவு நேரம் இங்க தானே இருந்து, இப்பதானே போச்சு, அதுக்குள்ள எப்படி சின்ன பொண்ணுக்கு பியாய் பிடிக்கும்? இவ வேற சேலையை கட்டிட்டு இந்த ஆட்டம் ஆடுறா, இப்படி பப்பர பையன் வந்து நிக்கா. ஏய் இழுவே, இவ எதுக்கு இங்க நிக்கா? ஆமா, என்னன்னு நான் சொன்னா மட்டும் உனக்கு காது கேட்டு கிழிஞ்சிரும் பாரு, வாயை முட்டு சும்மா கடடி. என்ன சொன்னா? கட்டி.
என் பொண்டாட்டிய புடவையில பாக்கணும்னு எவ்வளவு நாள் ஆசை. என் பொண்டாட்டி இந்த மஞ்சள் கலர் புடவையில அம்புடு அழகா இருக்கா, அம்புடு அழகா டான்ஸ் ஆடுறா. ஆனா பியாய் பிடிச்சிருக்குன்னு சொல்றாவளே, அதான் மனசுக்கு வருத்தமா இருக்கு. பியாய் பிடிச்சாலும் பரவாயில்ல, புடவை கட்டியிருக்கா, அழகா தான் இருக்கா, அழகா டான்ஸ் ஆடுறாளே. ஓ சின்ராசு, உன் பொண்டாட்டிக்கு பியாய் பிடிச்சிருக்குன்னு சொல்றாவே, அதை கண்டுக்க வழி இல்ல. பொண்டாட்டி சேலையில அழகா இருக்கா, அம்சமா இருக்கான்னு அங்க போய் ஓட்ட விட்டுட்டு கிடக்கா.
அவன் அவன் கஷ்டம் அவன் அவனுக்கு தான் தெரியும். நான் எத்தனை சேலையும் பொண்டாட்டிக்கு எடுத்து கொடுத்துருப்பேன், ஒரு சேலையாவது கட்டியிருப்பாளா? இது பரவாயில்ல, மஞ்சள் கலரு சேலை, பச்சை கலர்ல ஜாக்கெட்டு, நல்ல அம்சமா தான் இருக்கா. மூஞ்சுதான் என்ன கொஞ்சம் முறைப்பா உருன்னு இருக்கா. அது மட்டும் கொஞ்சம் சிரிச்சாப்புல இருந்தா அம்புட்டு அழகா இருக்கும்.
பாவம் அந்த மனுஷன் பொண்டாட்டியே சேலையில பாக்கணும்னு ரொம்ப ஏங்கி இருப்பாரு போல. அதான் பேய் பிடிச்சது கூட கவலைப்படாம ஆளு கடலை போட்டு கிடக்கு. ஐயோ நெட்டச்சி இந்த பக்கம் திரும்பிட்டாளா? இவ்வளவு நேரம் அந்த சைடு பார்த்து முறைச்சிட்டு இருந்தா, இப்ப இந்த சைடு திரும்பி இருக்கா.
ஒரு பியாய் போனா இன்னொரு பியாய் நம்மள துரத்தி துரத்தி வருதே. என்ன இந்த பியாய் என்னென்ன அங்க போறலாம் பண்ண போதோ தெரியலையே. என்னதான் இப்படி குறுகுறுன்னு முறைக்குதோ? இல்ல இல்ல நம்மள இல்ல, பொதுவா பாக்குது போல.
சின்ன பொண்ணு, சின்ன பொண்ணு.
நான் சின்ன பொண்ணு இல்ல, சந்திரமுகி.
என்னது?
நான் தான் சந்திரமுகி.
ஐயோ ஆள் ஆளுக்கு கிளம்புறாளுவே. நான் தான் சந்திரமுகி, நான் தான் சந்திரமுகின்னு யாரத்தான் நம்புறது?
லேது லேது.
அட நீ வேற லேது லோதுன்னு வாய மூடுமா. புரியுற பாசையில பேசினாலே ஒண்ணும் புரியாது. இதுல லேது ஓது காதுன்னுட்டு போமா அந்த அங்கிட்டு.
செல்லத்தாய்க்கா, இன்னும் கொஞ்ச நேரம் நம்ம இங்கே இருந்தோம்னு வச்சுக்கிடுங்களேன், ஒவ்வொருத்தருக்கா லைனா பியாய பிடிக்கும். வேற அவ்வளவு நேரம் சேலையை கட்டிட்டு இப்படி லைனா நிக்க வேண்டியதுதான். பேசாம வாங்கக்கா போயிருவோம். எங்கடி போறது, எங்க போறது? அதான் கை எனக்கும் தெரியல. தெரியுதுல்ல, அப்ப வாய மூட்டு சும்மா கடை. போவோம் போவோம், எங்க போறது? எங்க போனாலும் அந்த பியாய் துரத்தி துரத்தி வந்து அடிக்கிறதே, வேற எங்க போறது?
எனக்கு வேற ரொம்ப வயிறு பசிக்குது.
ஏன் முட்டைக்கண்ணா, ஒழுங்கா ஓடிரு. முந்தானத்து தான் நீ இந்த பங்களாக்குல வந்து மாட்டிருக்கா. நாங்க ஒரு வாரத்துக்கு மேலங்க கிடக்கோம். நாங்களே சோறு தண்ணி இல்லாம பட்டினி கிடக்கோம். ஏன் 2 நாள் தானே ஆயிருக்கு, என்ன எத்தனை வருஷங்க கிடக்க போறோமோ? ஒழுங்கா சும்மா கடை. சோறு வேணும், அது வேணும், வயிறு பசிக்கு நொயிறு பசிக்குன்னு.
என்னது என்ன எத்தனை வருஷம் ஆகுமா? என்னக்கா இப்படி சொல்றிய?
நான் சொன்னாலும் சொல்லலனாலும் இதான் உண்மை. ஒழுங்கா மூடிட்டு சும்மா கடை.
சும்மா சொல்லக்கூடாது, இந்த பியாய் கூட மஞ்சள் கலர் சேலையில நல்லாதான் இருக்கு. குடிகார பயலே, ஒரு மிதி விட்டேன்னா செத்து கிடப்ப பத்துக்க. இல்ல அது ஏன் பொண்டாட்டி, இல்ல அது ஏன் பொண்டாட்டி. ஐயா சாரி சின்ராசனே, எப்பவுமே பியாய சைட் அடிப்பேன் பத்தியிலா, அது மாதிரி நினைச்சிட்டேன். ஐயா இது உங்க பொண்டாட்டியோ, சாரி மறந்துட்டேன். போன பைய கொஞ்சம் விட்டா ஏன் பொண்டாட்டியை கொத்திட்டு போயிருவான் போல. போன பையிலே வாயை வச்சுட்டு சும்மாட கிழிச்சு உப்பு கண்டம் போட்டு விடுவேன். என்ன ஏதோ ஒரு ஆர்வ குளர்ல தெரியாம பேசி விட்டேனே, தெரியாம பேசி விட்டேன்.
இழுவே, இந்த சின்ன பொண்ணுக்கு என்னாச்சு? நொன்னாச்சி. ஏ செவுடி, உனக்கு சொன்னா மட்டும் கேட்டு தொலைஞ்சிருமா என்ன? செவுட்டு மூதேவி, ஒழுங்கா போபத்துக்க. சும்மா வெறு பேத்தாது. என்கிட்ட இதுக்கப்புறம் ஏதாவது கேட்டனா வாயை கழிச்சு விடுவேன். ஏ இழுவே, நீ ஏதோ பேசுறான்னு புரியுது, ஆனா என்ன பேசுறான்னு புரியல. ஆனா ஏதோ கோவமா கத்துறான்னு மட்டும் தெரியுது. யார கத்துறா? என்னாச்சு? அவன் அவன் இங்க இருக்க பிரச்சனையில இவா வேற காது கேட்காம சாவடிக்கா. சும்மாவே காது கேட்டாலே ஒண்ணுமே வட்ட பேச முடியாது. இதுல காது வேற கேட்காம நம்மளதான் போட்டு கொன்னுட்டு கிடக்கா. என்னமோ சொல்றா, எனக்கு தான் ஒன்னும் விளங்கல. இந்த வீணா போன பியாயி காதெல்லாம் நவுத்து விட்டுட்டு.
ஒருத்தர
ஏலே ராஜேஷ் குவான தலையா, நான் தான் உன்கிட்ட பேசாதன்னு சொன்னேன்ல, வேற எதுக்கு என்கிட்ட வந்து பேச வரா? ஆ, எவ்வளவு தைரியம் இருந்தா என் புருஷனை கொலை பண்றதுக்கு நீ பிளான போடுவே?
என்னது, நான் உன் புருஷனை கொன்றதுக்கு பிளான போட்டேனா?
ஆமா, அந்த பேய் ஒரு உயிர் வேணும்னு கேட்டவனு என் புருஷன் உயிரை தூக்கி கொடுக்கலான்னு தானே முடிவு பண்ணா. குவான பயலையே, அப்புறம் நான் தானே பூவும் பொட்டு இல்லாம அலையணும். ஒழுங்கா போயிரு, இதுக்கப்புறம் என்கிட்ட பேசுற வேலை வச்சுக்கிடாது பத்துக்க.
செல்லம், எதுக்கு செல்லம் இப்படி கோவப்படுறா?
செல்லம் இல்லைன்னா மண்டையை தவுத்து விடுவேன் தவுத்து, ஒழுங்கா போயிரு. இப்ப எதுக்கு இந்த கேன சோத்தையில கிடந்து சிரிச்சுட்டு கிடக்கா? நானும் ஏற்கனவே பயத்துல கிடக்க, இதுல சிரிச்சு என்ன கொஞ்சம் எல்லாம் பயம் மூட்டிட்டு கிடக்கா. பேய்க்கு அப்பப்ப கிறுக்கு வந்துருது, அப்பப்ப சிரிக்குது, டான்ஸ் ஆடுது, ஒவ்வொரு உடம்புக்குள்ள பூருது, கிறுக்கு பிடிச்சு அலையும் போல. சரியான கிறுக்கு பேய்ட்ட வந்து மாட்டிக்கிட்டோம் போல.